ஓம் ஈஸ்வரா குருதேவா.
மனித வாழ்க்கையில நாம எவ்வளவு பெரிய சக்தி எடுத்தாலும் கூட இந்த மாதிரி நிலைகள் வந்துடும். ஆகையினாலே இது இங்க மட்டுமல்ல, பெரிய ஸ்தாபனங்கள் எல்லாம் பெரிய ஞானிகளும் கடைசியில வெறுத்து வெளியில போன ராமலிங்க அடிகள் எல்லாம் வெளியில போனவுடைய நிலைகள் இப்படித்தான். அவர் முயற்சி எடுக்கிற மட்டும் எடுப்பாங்க. அந்த முயற்சியுடைய நிலைகளை நாம எவ்வளவு சிரமப்பட்டு இந்த வாக்குகள் இதை நீங்க நினைச்ச உடனே அதை காத்துல இருந்து பிறக்க முடியும். சிரமப்பட்டு நீங்க எடுக்கிறது. குருநாதர் எனக்கு கொடுத்தாருன்னு சிரமப்படுத்தி அந்த வாக்கை கொடுத்தார். அந்த வாக்கை காப்பாத்துறதுக்கு அவர் சொன்ன முறையெல்லாம் செய்து நான் உங்ககிட்ட எடுத்து நான் உங்ககிட்ட கொடுக்கறேன். அதை நீங்க செய்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு காசு பணம் தேவை, உங்க மனசுதான் தேவை. நல்ல காத்துல இருக்கு மனசை எடுக்க உங்க கஷ்டத்தை நீங்க போக்குறீங்க. நாம எல்லாம் இங்க என்ன செய்யறோம், நாம ஒரு ஐக்கியமான நிலைக்கு வர வைக்கிறோம். ரெண்டு நாளா ரெண்டு மூணு நாளா பார்த்தோம்னா அந்த மாதிரி செய்து வச்சுட்டு போயிட்டாங்க. மாதிரி இல்லாதபடி தயவு செய்து இந்த கேண்டீன்ல வேலை செய்யறவங்க கொஞ்சம் நமதா பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா நாம் வந்து எல்லாருடைய நிலைகளும் சந்திக்கக்கூடிய இடம், அவங்க நிம்மதியா இருக்கும். அதுக்காக வேண்டிதான் நாம செய்யறோம். அதை நீங்க செய்து பழகணும். அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் இதே மாதிரி நாம முயற்சி எடுத்து வந்தாலும் கூட, இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, நான் இவ்வளவு பெரிய ஆற்றல் இருந்தாலும் கூட இந்த ரகத்திலே அங்க இது வந்துடும். அதை நிவர்த்திக்கிறதுக்கு நம்ம இது இதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லயும் நீங்க ரெண்டு பேரும் குடும்பத்துல இருக்கிறீங்கன்னா யாராவது ஒருத்தர் பக்கத்துல பக்கத்து வீட்டுக்காரர் சம்பந்தம் கூட இல்லாதபடி நீங்க இங்க ஏதாவது தியானம் பண்ணாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி தியானத்தை கட்டிட்டு மூட்டை கட்டிட்டு போறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டாவது என்ன செய்வாங்க, தியானத்துல இருந்து இருந்துகிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா அதை கேலி பண்றதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க, அதை கேலி பண்ணுவாங்க. இப்படி எல்லாம் கடைசியில நீங்க ரெண்டு பேரும் இருந்தாங்கன்னா ரொம்ப பாசமா இருந்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க, நீ சா வீட்டு தியானம் பண்ண சாமியார் நேரம் வீட்டுக்கார போற போறான்னு அப்படி சொல்லிடுவாங்க. இப்படி எல்லாம் நிறைய இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் இவ்வளவு உறுதியா இவ்வளவு தூரம் சொல்லி இருந்தும் கூட நான் வர்றவங்களுக்கு குழந்தையா கருதி அதெல்லாம் சொல்லி இருந்தாலும் அவன் இப்படி நாம எந்த அளவுக்கு நம்மள்ட்ட பாசமா இருக்கிறோம், நம்ம சாமி தானே அப்படிங்கிற சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, நம்மளுக்கு தெரியாம இப்படி சொல்றோமே, இது எவ்வளவு பெரிய விஷயம்னு தெரியாம நம்ம சாமி ஒன்னும் சொல்ல மாட்டார் அப்படின்னா இப்ப நாம என்ன செய்யறோம், அணுகி இருக்கிறோம் சாமி நம்ம சாமி ஒன்னும் சொல்ல மாட்டார், இப்படித்தான் போறோம். ஆக அது எவ்வளவு பெரிய தப்பா இருக்குது.
அப்படிங்கிற அது முடிய அது நினைக்கல. அதுக்காக வேண்டி இதை போல நம்ம ஊரு வீட்டுகளில் போனாலும் நம்ம சாமி நினைக்காதபடி நீங்க சாமி சொன்ன இதுக்கு அந்த மகரிஷின் அருள் சக்தி நாம பெறோம். உங்க உயிரை கடவுளா மதிஞ்சு அந்த மகரிஷின் அருளோடு பெறணும். நல்ல நறுமணம் தருங்க. நான் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கு அதை வந்து ஒரு அணு ஒரு அணுக்குள்ள மோதி மோதி மோதிதான் அணுவின் ஆற்றல் பெருகி அது இவ்வளவு பெரிய மரங்களாகவும் செடிகளாகவும் வருது. பல கோடி அணுக்கள் ஒன்று சேர்த்து இந்த மனிதன் எத்தனையோ கோடி ஒரு மனிதனுக்கு ஒரு எண்ணமும் ஒரு உணர்வும் வரணும் அப்படின்னு சொன்னா பல கோடி சரீரம் இல்லை, ஒவ்வொரு தந்திரமும் மந்திரமும் மற்ற நிலைகள் அத்தனையும் இந்த புலியாவோ நாயாவோ மாடாவோ குருவியாவோ அது இருக்கும்போது அது சரீரத்தை காத்துக்கிறதுக்காக அந்த உணவுக்குள்ளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அணுக்குள்ளு அணு சேர்த்து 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 இந்த உணர்வின் அலைகள் கொண்டு நம்ம உடலா ஆக்கி இவ்வளவு பெரிய மனிதனா வந்திருக்கிறோம். ஏன்னா இதை நான் லேசா சொல்லல, என்னை அதுல பாய வச்சாரு, எறும்புக்குள்ள கொண்டு உட்கார வச்சாரு, தேளுக்குள்ள கொண்டு உட்கார வச்சாரு. இன்னும் இதை விட இன்னொரு எறும்பு இருக்கும், கடிச்சிச்சுன்னா பார்த்தோம்னா அப்படியே பத்து எறும்பு கிடைச்சுன்னு வீங்கி போகும். ஒரு எறும்பு கிடைச்சாலே வீங்கி போ. அப்படியே அந்த எறும்புக்குள்ள உட்கார்ந்துட்டு தட்டி விட்டு விட்டு பூராத்தையும் கிடைக்க விட்டுட்டு வேடிக்கை பாக்குறாரு. அவர் உயிரோட இருக்கும்போது உட்கார வச்சு போட்டு சும்மா நான் உட்கார்ந்து கேட்டேன், எங்க இருந்துதான் எறும்பு வந்து பூரா வீங்கி போச்சு. இப்படி எல்லாம் கத்து அந்த உணர்வுடைய அலைகள் எப்படி செய்யுதுன்னு சொல்லி போட்டு நான் வந்து சொல்றேன். ஏன்னா உங்களை அறியாம எத்தனையோ மனசு கெடுது, எத்தனையோ நிலைகள் வருது. நாம் தப்பு பண்ணல, நம்மளை அறியாம அந்த நிலை வருது. அதுல இருந்து நீட்டிக்கிறதுக்கு நம்ம குருநாதர் கொடுத்த மாதிரி இப்படி மோதி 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 நல்ல உணர்வா எடுத்து இதை வாக்கா ஆத்ம சித்தின்னு செய்து உங்ககிட்ட இப்படி பேச்சு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தெரியாமலே என்ன செய்றோம், உங்களுக்கு நன்மை பெறணும், உங்களை கேட்க வச்சு இந்த வாக்கு கொடுத்து நீங்க நல்லா இருப்பீங்க, இதை நீங்க எடுங்க, நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கொடுக்குறேன். அதனால இதை நீங்க இதை பேணி காத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லதா இருக்கும். அது நம்மளுக்கு நோயே இல்லை. கேன்சர்ல இருந்து எல்லா நோய்களையும் நீங்க மாத்திக்கிட முடியும். எல்லா நோயும் இதனால வந்ததுதான். அதனால இது லேசா கிடைக்குதுன்ட்டு அலட்சியப்படுத்துறாதுபடி நம்ம எனக்கு குருநாதர் கொடுத்த அந்த இதை நீங்க எல்லாம் அந்த குருநாதனா நினைக்கிறேன். அவர் என்ன செய்தாருன்னா கடைசியில எத்தனையோ வழிகள் கொண்டு எத்தனையோ நிலைகள் கொடுத்து நீ இதெல்லாம் செய்யுங்கிற போது எல்லாரையும் குருநாதரா மதிக்க போகும்போது அந்த மரியாதை எனக்கு ஒரு தனியா வந்துருக்கு. அதனால அந்த நிலைகளை நான் மதிச்சு வர போகும்போது அது மதிச்சு நெருங்கி வர போகும்போது அலட்சியப்படுத்தி இப்ப குருநாதர் பைத்தியக்காரன் இருந்தார் அதே மாதிரி நம்ம அவங்க வந்து போனோடனே ஏன்டா கல்லை கொண்டு தட்டுறான்னு யாரும் கேட்கல, நீ தாண்டா கேட்ட அப்படின்னு சொன்ன மாதிரி எல்லாம் அங்க போஸ்ட்ல கல்லை தட்டிட்டு இருக்கும்போது ஏன் சாமி கல்லை கொண்டு தட்டுறேன்னு ஒரு பயிலும் கேட்கல, நீ தாண்டா கேட்கிற, நீ பைத்தியார போயிடா அப்படிங்கிறார் கேட்ட. அதனால அந்த நிலையில சில இதுகளை சொல்றதுனால நீங்க ஏன் எல்லாருடைய நிலைகள்லையும் நீங்க அந்த குருநாதனா நினைச்சு உங்களுக்குள் அந்த நிலைகள் என் குருனுடைய ஆசைகள் பெற வேண்டும் என்று. ஏன்னா அவர் விண்ணிலே ஒளி பெற்றவர், அந்த ஒளி சரீரமா இருக்கிறார். அன்னைக்கு நாரதர் என்ற நிலையில துருவ நட்சத்திரத்திலிருந்து வந்தது போல நமது குருநாதர் விண்ணிலே இருந்து அவர்கிட்ட இருந்து வந்த ஆற்றல் மிக்க நிலைகள் வருது. அவருடைய அணுக்க வேண்டிய நிலைகள் அணைய வரப்போகும்போது அவருடைய சுழற்சியில நாம் ஒளியா நிற்போம், அவருடைய வட்டத்துக்குள் நாம் ஒளியா நிற்போம். அப்பதான் அவங்க வச்சுதான் நாம் பேசணும். நேற்றுள்ள கரண்ட் உற்பத்தி கொண்டாங்கன்னா இங்க அதனுடைய ஒளிகளைத்தான் லைட் போடுறோம், அதனுடைய ஒளிகளைத்தான் மோட்டாரை ஓட்டுறோம், அதனுடைய ஒளிகளை தான் நமக்கு வேண்டியது பண்றதுனால குருநாதர் எங்கேயோ இருக்கிறாருன்னு என்ன என்ன அவருடைய துணை வரிசைப்படுத்தி தெரிஞ்சு சொன்ன எல்லாம் எனக்கு குருநாதர் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு உங்க இஷ்டத்துக்கும் செய்யறாங்க. அப்படி குருநாதர் கொடுக்குறாருன்னா நேரடியா குருநாதர் எங்கிட்ட நீங்க என்ன அட்வான்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்ப கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க அட்வான்ஸா, அந்த மாதிரி போயிடாதீங்க. ஏன்னா அவரோட செயின் கொஞ்சம் அத்து போச்சுன்னா ஏதாவது போயிடும், இந்த உணர்வுடைய நிலைகள் கொஞ்சம் பாயிண்ட் தவறி போச்சுன்னா போச்சு. இப்படி கொஞ்சம் பேர் குருநாதரா இருக்கிறாங்க. அது மாதிரி இல்லாதபடி உங்க நாம் சொல்ற இந்த உணர்வு கொண்டு ஏதோ அவர் சொன்ன மாதிரி நீங்களும் இந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷத்திலையும் இந்த தொண்ணூத்தாறு அதுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் கம்ப்யூட்டருடைய அலவரிசை, முந்தி மந்திரத்துல அலவரிசை, இப்ப கம்ப்யூட்டர் அலவரிசை, மனிதனுக்கள் அதெல்லாம் பதிவு செய்யட்டும். இதை நீட்டுறதுக்கு உங்களுக்கு அதை காட்டிலும் சக்தி வாய்ந்த ஆயுதத்தை கொடுக்குறோம். நீங்க கரெக்டா செய்து வாங்க. உங்களுக்கு டைம்னு சொல்றேன், அந்த நேரத்துல உங்க எண்ணங்கள் எல்லாம் சொல்லுங்க. இப்ப நீங்க போன தடவை மழை பெய்ய வச்சீங்க, இப்ப நீங்க இந்த தடவை இந்த இதுக்குள்ளக்க நீங்க இடக்கூடிய மூச்சு இப்ப கேட்டுட்டு போனவங்க மழை பெய்யணும்னு சொல்லிட்டு உங்க மூச்சு விட்டீங்கன்னா அணுக்குள்ள இருக்கக்கூடிய நிலைகள் உங்க எண்ணங்கள் மோதி கொஞ்சம் கொஞ்சமா ஆவியா மாறி அநேகமா சீக்கிரம் இன்னும் ரெண்டு மழையே இந்த வெய்ய காலத்துல நீங்க பார்க்கலாம். அன்னைக்கு ரெண்டு நாள் எல்லாம் மூச்சு விட்டது, மழை பெய்ய வச்சீங்க. நீங்க இந்த செய்து நீங்க உங்க மூச்சுதான் மழை பெய்யணும். நீங்க மழை பெய்யறதுக்கு நீங்களா இது பண்ணி முயற்சி எடுத்து சில இதுகளை செய்யுங்க. அலட்சியப்படுத்துறா அப்படின்னு நீங்க எல்லாரும் பெறணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை நிறைவுபடுத்துறேன். தான் எந்த எந்த தாவர் என சத்தை தான் புசித்ததோ அதை பார்த்து அதை பார்க்க வேண்டும். ஆனால் மனம் வருகின்றது, பார்க்க முடியவில்லை. ஆனால் மனத்தை நுகர்கின்றது. ஆனால் அந்த சத்தை நான் விழுங்க வேண்டும். அது கிடைக்கவில்லை என்றால் ஏக்கமும் அதனுடைய பதட்ட துடிப்பும் தன் வேகத்தின் நிலைகள் கூடுகின்றது. அந்த கூடிய நிலையை கொண்டு அது தான் இறைய அதை நுகர்ந்து பார்க்கும் திசையிலே பார்க்க வேண்டும் என்ற உணர்ச்சியை தன்னிச்சையாக அந்த சந்தர்ப்பம் நிகழ்த்துகின்றது. அந்த நிகழ்ச்சிகளை தான் சுவாசித்த அந்த உணர்வைத்தான் அது உடல் அமைப்பிலே சேர்ந்து அதிலே உறைந்த அந்த உமிழ்நீர்கள் அது சுவாசித்த உணர்வு உமிழ்நீராக சேர்ந்து அந்த உடலான சிவத்துக்குள் அது ஐக்கியமாகின்றது. அந்த சிவத்துக்குள் தான் சுவாசித்த உணர்வின் சத்து அது வினையாக சேர்கின்றது. அந்த வினையின் தன்மை விளைந்த பின் அந்த உயிரிலே சேர்த்து அந்த அந்த உடலை இயக்கிய அந்த உணர்வுடன் அந்த உயிரான நிலைகள் கொண்டு சேர்த்துக் கொண்ட வினையின் வித்து அந்த உயிருடன் இணங்குகின்றது. ஆனால் அந்த குறுகிய காலத்துக்குள் அந்த விளைத்த சத்து உயிருடன் ஒன்று விளைந்த அணு திசுக்களாக மாறும்போது புழுவின் உடல் இறந்த பின், ஆனால் அந்த மனத்தை தாங்கிய உயிரின் அலைகள் தான் அது செல்லுகின்றது மீண்டும். ஆனால் அந்த மனத்தின் தன்மை மாறுபட்ட நிலைகள் வரும்போது அதற்கொத்த நிலைகள் கொண்டு இன்னொரு தாவர மனங்கள் இது. ஆனால் ஏனென்றால் இது கண்ணை தேடி ஏங்கி அது முதல்ல அது எடுத்துக்கொண்ட உணர்வின் சத்து மனங்கள் மாறுகின்றது. முதல்ல ஒரு வேப்ப மரத்தில் கசப்பை தின்று ஒரு புழு உருவாக என்றால், ஆனால் அந்த மனத்தை நுகர்ந்துதான் செல்லும். அந்த கசப்பின் தன்னை தனக்கு தேடி செல்லும். அது இல்லை என்றால் அதை அது தன் பக்கத்தில் வேறு தலைகள் இருந்தாலும் அதை நுகர்ந்து பார்த்துவிட்டு தனது அல்ல என்று வெறுத்துவிடும். ஏனென்றால் இந்த அலைகளின் தன்மைகள் அது ஒதுக்கி தள்ளும். அதற்கு ஞானம் அதுதான். ஆக இதை போன்று தான் கிடைக்கவில்லை என்று தன் இனத்தின் சக்தி ஏங்கி திரியும் போது தான் எடுத்துக்கொண்ட ஏக்கத்தாலே இதை பார்க்க வேண்டும் என்ற உணர்ச்சியின் தன்மைகள் அது கூடி அது எடுத்துக்கொண்ட உணர்வு அதிகமாக சேர்ந்த பின் இந்த உணர்வுக்குள் அந்த மனம் மாறுபடுகின்றது. அப்படி மாறுபட்ட அணுதிசையின் தன்மைகள் இந்த புழுவின் உடலிலே எடுத்துக்கொண்ட உணர்வுகள் அந்த உயிருடன் ஒன்றிய பின் உடல் மாய்ந்த பின் இந்த உயிராத்மாவுடைய மனங்கள் மாறுகின்றது. அவ்வாறும் மாறி இந்த காற்றிலே புவியின் ஈர்ப்புக்குள் அது சுழன்று கொண்டிருந்தாலும் அந்த சுழற்சியின் தன்மை கொண்டு அந்த புழு அடுத்து, ஏனென்றால் தான் சேர்த்துக்கொண்ட அந்த வினையான அந்த நிலைகள் மனங்கள் மாறுகின்றது. அடுத்து வேறு இந்த மனத்துக்கு தக்கவாறு இன்னொரு தாவர என சத்தை தான் தான் கவர்ந்து அது உருவரும் போது அதற்கு தக்கவாறு முதல்ல கண்ணற்ற புழுவாக சேர்த்துக்கொண்ட அந்த வினையின் நிலைகள் கண்ணுள்ள புழுவாக தனக்குள் சேர்க்கின்றது. இவ்வாறுதான் அதனுடைய சந்தர்ப்பத்திற்கு ஒவ்வொரு நிமிஷமும் அது எடுத்துக்கொண்டு அது எடுத்துக்கொண்டதை அது விழுங்கிய நிலைகள் கொண்டு அதன் வினையாக சேர்க்கப்பட்டு உடல் அமைப்புகள் மாற்றம். இப்படித்தான் பல மாற்றங்களாகி நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை என்று நாம் பார்க்கிறோம். புழுக்களை குறை குருவிகள் கொத்தி சாப்பிடுகின்றன. ஆனால் தவளைகள் வண்டுகளையும் பூச்சிகளையும் விழுங்குகின்றன. ஆனால் தவளை மற்றவர்களோ அந்த பூச்சிகளோ தாவர என சத்தை விழுங்குகின்றன. அது விழுங்கி உடலை வளர்த்தாலும் இதை விழுங்கி மற்றதை வளர்க்கின்றது. இப்படித்தான் ஒன்றுக்குள் ஒன்று கலந்து பல அணுக்கள் இப்படி பல அணுக்களின் தலையை வென்று தனக்குள் ஆற்றல் மிக்கதா மாறுகின்றதோ, இதை போன்ற உயிரணுக்கள் தோன்றிய பின்னும் ஒன்றை விழுங்கி ஒன்றுக்குள் சேர்த்து இந்த உணர்வின் சத்தை கலவின் தன்மை கொண்டு இந்த உணர்வுக்குள் இன்னொரு வண்டின் உயிராத்மா ஒரு தவளையின் நிலையில் சிக்கிக் கொண்டார். ஆனால் அந்த வண்டின் உயிர் இந்த தவளையின் அணுக்கருக்குள் சேர்ந்து தவளின் சத்தை உறிந்து அது தவளையாக விளைகின்றது.
ஆனால் வண்டை விழுங்கிய அந்த தவளையின் சத்துக்குள்ளோ இந்த உணர்வின் அலைகள் மாறி அந்த அணைகளின் தன்மைகள் தவளையின் உயிராத்மாக்களிலே சேருகின்றது. பல வண்டுகளுக்கு எவ்வாறு சிறகுகள் இருக்கின்றதோ இதை போன்ற அந்த உணர்வின் நிலைகள் அந்த அணு திசுக்கள் வளர்க்கப்படுகின்றது. அவ்வாறு வளர்த்த நிலைகள் தவளையின் நிலைகள் அது முழுமையாக சேர்ந்த பின் தவளையினுடைய மனத்தும் உயிராத்மாலே மனங்கள் மாறுகின்றது. அப்படி மாறி அந்த உணர்வின் தன்மை கொண்டு அடுத்து பார்க்கும்போது பல ஆயிரம் ஆண்டுகள் அது விழுங்கியிருந்தால் அந்த பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு எப்படி சிறகுகள் முளைத்ததோ இதை போன்ற சிறகின் தன்மை வளையும் தன்மை இந்த தவளை இறந்த பின் குருவிகளாவோ அதை எடுத்துக்கொண்ட விழுங்கிய நிலைகள் கொண்டு பல உருவல் கொண்ட பட்சிகளாக பறக்கும் தன்மை பெறுகின்றது. ஆனால் இத்தனையும் தவளை விழுங்கிய நிலைகள் கொண்டு ஒரு பாம்பு விழுங்கினாலோ இந்த பாம்பின் இந்த தவளையின் உயிராத்மா அந்த பாம்பின் உயிருக்குள் அந்த உடலுக்குள் சென்று அதை தாக்கும் நிலைகள் வருகின்றது. பாம்போ அது விழுங்கும் நிலைகள். ஆனால் இது தாக்கும் நிலையும் அது விழுங்கும் நிலையும் சமப்படுத்தி தன் உடலுக்குள் அந்த உயிராத்மா சேர்ந்த பின் இந்த தவளையின் உயிரோ அதற்குள் சென்று அந்த சத்தின் தன்மை வடித்து அந்த தவளையினுடைய உயிராத்மா பாம்பாக பிறக்கின்றது. ஆனால் தவளையுடைய சத்தோ இது எடுத்துக்கொண்ட உணவின் சத்துக்கள் பாம்பின் உடல் அமைப்புக்குள்.